பதினெட்டாவது வயதிலேயே வெள்ளையனே வெளியேறு என்ற போராட்டத்தில் மூன்று மாதம் சிறையிலிருந்து மீண்டும் சிறையை விட்டு வெளியே வந்த பிறகு நான் போராட வேண்டியது வெள்ளையனுக்கு எதிராக மட்டுமல்ல, இந்த சமூக தீண்டாமை கட்டமைப்புக்கு எதிராகவும் என்று தன்னுடைய முதல் போராட்டமே இரட்டை குவளை முறையை ஒழித்து காட்டுவேன் என்று இரட்டை குவளைக்கு முதலாக தனது முதல் போராட்டத்தை தொடங்கியவர் தோழர் தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்கள். அடுத்ததாக இறந்த பிணத்தை கூட பொது சாலையிலே எடுத்து செல்லக்கூடாது என்று ஆதிக்க சாதியினர் தடுத்த போது அந்த தகவலை கேட்டறிந்து சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று இமானுவேல் சேகரனார் இந்த களத்திற்கு வந்து வந்து கொண்டிருக்கிறார் என்று தெரிந்த உடனேகவே அங்கு பலத்த காவல் நிலைய போலீஸ் அதிகாரிகளையும் குவித்து இன்று இமானுவேல் சேகரனாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி எந்த வீதியில் இந்த பிணத்தை எடுத்து செல்லக்கூடாது என்று ஆதிக்க சாதியினர் தடுத்த வெற்றி கண்டவர் இமானுவேல் சேகரனார். அதே சமயம் பொதுமக்கள் குடிக்கக்கூடிய பொது கிணற்றிலேயே விஷக்கழிவுகளையும் இந்த தண்ணீரை யாரும் குடிக்கக்கூடாது என்று ஆதிக்க சாதியினர் தடுத்த போது அதற்கு எதிராகவும் கிளர்ந்தெழுந்து இரண்டு மாநாடுகளை நடத்தி வரும் தோழர் சமூக நீதி போராளி ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள். அந்த இமானுவேல் சேகரனார் தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதில் ஆதித்தமிழர் கட்சி மிகுந்த பெருமை அடைகிறோம். அதே சமயம் இந்த சமூகத்திற்காக எந்த இடத்திலும் ஆதித்தமிழர் கட்சி களத்தில் நிற்கும் என்பதை நான் சார்ந்திருக்கின்ற ஆதித்தமிழர் கட்சியின் சார்பில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.